siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். பார்வதி ரோஹிணியை பற்றி சொன்ன உண்மையால் இங்கே மீனாவுக்கு ரோஹிணி மேலே ரொம்பவே சந்தேகம் வருது. எப்பயுமே ரோஹிணி விஜயாத்த கூட சேர்ந்து என்னை அவமானப்படுத்தணும், வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக நான் யார் முன்னாடி அவமானப்படக்கூடாதுன்னுட்டு அந்த பணத்தை எடுத்தது நான் தானே சொல்லி வீட்டில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு இவங்க எதுக்காக ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுக்கணும், அதுவும் அவங்களோட நகையை வச்சு? இப்படிலாம் ரோஹிணி செய்கிறவங்களே கிடையாதே. ரோஹிணி மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. வீட்டு வேலைன்னு கூட எதுவும் பெருசாக செய்ய மாட்டாங்க. ஆனால் என்னையும் முத்துவையும் எப்பயும் ஏளனமாக பேசணும், அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற ரோஹிணி எனக்கு உதவி செய்ய எதுக்காக நினச்சாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரோஹிணி மேலே ரொம்பவே சந்தேகமாக இருக்கே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க மீனா. தன்னுடைய பூ வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு இதே யோசனையோட வீட்டுக்கு போன மீனாவும் ரோஹிணி கிட்ட இதை பற்றி கண்டிப்பாக கேட்டே ஆகணும், வேற யாருக்கும் தெரிய வேண்டான்னு வேற பார்வதி ஆண்டி சொல்லியிருக்காங்க, அதனால கண்டிப்பாக ரோஹிணி கிட்ட என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன மீனா எப்பயும் போல் தான் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கும்போது விஜயா சொல்கிறாங்க, மீனா எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, சீக்கிரமாக காஃபி போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லும்போது இந்தாங்கத்த அப்படின்னு காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ரோஹிணி அவங்க ரூமில் உட்காந்து வித்யா கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. மீனா நினைக்கிறாங்க, ரோஹிணி கிட்ட போய் கேட்கணும், எதுக்காக எனக்காக அவங்க பணத்தெல்லாம் கொடுத்தாங்கன்ற உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு மெதுவாக ரோஹிணியை பார்க்க காஃபியெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே வந்து மீனா போகிறாங்க. மீனாவை பார்த்த ரோஹிணியும், என்ன மீனா காஃபி கொண்டு வந்திருக்கீங்க, நான் தான் உங்ககிட்ட காஃபியெல்லாம் கேட்கலையே அப்படின்னு சொல்ல, இல்லை ரோஹிணி உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ரோஹிணியும், என்கிட்ட நீங்கள் பேசணுமா, எதை பற்றி பேச வந்திருக்கீங்க மீனா, ஒன்றுமே புரியலையேன்னு கேட்க அதுக்குடனே மீனா சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் பார்வதி அத்தை வீட்டுக்கு போனீங்களா, அவங்கக்கிட்ட உங்கள் தாலியை அடகு வச்சு ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்தீங்களா, வீட்டில் நடந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கும் எனக்கு உதவி செய்யணுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சீங்களா அப்படின்னு உண்மையை கேட்க ஆரம்பிக்கிறாங்க மீனா. உடனே ரோஹிணி யோசிக்கிறாங்க, பார்வதி அத்தைக்கிட்ட எவ்வளவோ சொன்னேன், இந்த பண விஷயம் வெளியில் தெரியக்கூடாது, வீட்டில் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்கன்னுட்டு. ஆனால் பார்வதி அத்தை இங்கே விஜயாத்தையை பற்றி முத்துக்கிட்ட சொன்னாங்க, இப்போ என்னை பற்றி மீனா கிட்ட வேற சொல்லியிருக்காங்க, வசமாக மாட்டிக்கிட்டேன், இந்த மீனா வேற இதெல்லாம் கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக என் மேலே சந்தேகப்பட்டிருப்பாங்க போலயே அப்படின்னு ரோஹிணி யோசிக்கிறாங்க. அவ்வளோ நேரமாக வித்யா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்த ரோஹிணி மீனா இப்படி கேள்வி கேட்ட உடனே என்ன பதில் சொல்லனே தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு, என்ன மீனா இவ்வளோ சுத்தமாக கேட்குறீங்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க மீனா, ஆமாம் இதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னதுன்னு கேட்க பார்வதி அத்தை எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. வீட்டில் விஜயாத்தை பணத்தை காணும்னு சொல்லி பிரச்சனை செஞ்சாங்க, என்ன கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்றதுக்காக என்னென்னவோ பேசினாங்க. அப்போல்லாம் அமைதியாக இருந்த நீங்கள் எனக்கு உதவி செய்கிறதுக்காக தான் நீங்கள் உங்கள் நகையை வச்சு இந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை பார்வதி அத்தை கிட்ட கொடுத்தீங்களா, இல்லை இதுக்கு பின்னாடி வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்லை உண்மையை மறைக்கணும்னு பார்க்குறீங்களா ரோஹிணி அப்படின்னு மீனா ரொம்ப தெளிவாக ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அதுக்குடனே ரோஹிணியும் ரொம்ப பதட்டமாக, என்ன மீனா இப்படி சொல்கிறீங்க? பார்வதி அத்தை சொன்னதெல்லாம் உண்மைதான். நான் தான் பணத்தை ஏற்பாடு பண்ணி கொண்டு போய் கொடுத்தேன். வீட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே விஜயாத்தையும் ஏதாவது சொல்லி உங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், அந்த பணத்தை எடுத்தது நீங்கள் தானே அந்த பேச்சு பேசுனாங்க. எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருந்தது, கண்டிப்பாக அந்த பணத்தை நீங்கள் எடுத்திருக்க மாட்டீங்கன்னுட்டு. உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காகவும் வீட்டில் தேவையில்லாமல் பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காகவும் தான் நான் என் நகைன்னு கூட பார்க்காம நகையை வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணி இங்கே பார்வதி அத்தைக்கிட்ட பணம் கிடச்சிருச்சுன்னு விஜயாத்தைக்கிட்ட பொய் சொல்ல சொன்னேன். இதில் என்ன மீனா தப்பு இருக்குது? நம்ம குடும்பத்துக்காக தானே நான் இதை செஞ்சுருக்கேன். நீங்கள் என்னவோ ஏதோ நான் பெரிய உண்மையை மறைக்கிற மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க. நான் உங்களுக்கு உதவி செஞ்சுருக்கேன் மீனா, நீங்கள் என்னை சந்தேகப்படாதீங்க மீனா அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. உடனே மீனாவும், இல்லை ரோஹிணி, எனக்கு ஏன் உங்கள் மேலே சந்தேகம் வருதுன்னா, என் தம்பி மேலே இங்கே விஜயாத்தை கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது கூட என் குடும்பத்தை பற்றியும் நீங்கள் யோசிக்கல, என்னை பற்றியும் யோசிக்காமல் என் தம்பி செஞ்சது பெரிய தப்புன்னு விஜயாக்கா அத்தைக்கு சப்போர்ட் செஞ்சீங்க. என்னையும் என் வீட்டுக்காரரையும் எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தீங்க. ஆனால் இந்த ரெண்டு லட்ச ரூபா பண விஷயத்தில் மட்டும் நீங்கள் தலையிட்டு எனக்கு உதவி செய்யணும்னு எதுக்காக நீங்கள் நினச்சிங்க? இது வரைக்கும் நம்ம வீட்டில் எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு, அது எல்லாத்தையும் பெருசாக்குனது நீங்கள் தான். ஏன்னா அந்த பிரச்சனையை பெருசாக்குனா தான் நான் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்பேன். இந்த வீட்டில் மருமக இல்லைன்னு என்னையும் அத்தை வீட்டை விட்டு போக சொல்லுவாங்கன்ற மாதிரி நீங்கள் எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்கீங்க. ஆனால் இப்போ எனக்கு உதவி செய்யணும்னு நீங்கள் நினச்சிருக்கீங்கன்னா தான் அதெல்லாம் யோசிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தேகமாக வருது வருது. ஒருவேளை பார்வதி அத்தை வீட்டில் இருந்த நம்ம விஜயா அத்தை பணத்தை நீங்கள் தான் எடுத்திருப்பீங்களோ அப்படின்னு கூட எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி மீனா சொன்னதை கேட்டு ரோஹிணி பதில் பேசாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன இந்த மீனா என்கிட்ட கேள்வி கேட்குற மாதிரி உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருவா போல, நானே உண்மையை சொல்கிற மாதிரி செஞ்சிருவா போலயே இந்த மீனா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, மீனா உங்களுக்கு நான் உதவி செஞ்சுருக்கேன், என்னை இப்படி கேள்வி கேட்காதீங்க. வேணும்னா அந்த பணத்தை நீங்கள் தான் எடுத்தீங்கன்னு நானே வேணும்னா விஜயாத்த கிட்ட சொல்லட்டுமா? பணம் கிடச்சிருச்சுன்னு அத்தை இப்போ ரொம்ப அமைதியாக இருக்காங்க. மறுபடியும் நீங்கள் ஏதாவது பிரச்சனை செஞ்சீங்கன்னா அப்புறம் நீங்கள் இந்த வீட்டில் மருமகளாக இருக்கவும் முடியாது, கண்டிப்பாக வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் போகணும்னு விஜயாத்தை முடிவெடுத்துருவாங்க. நான் உங்களுக்கு உதவி செஞ்சதுக்காக நீங்கள் எனக்கு நன்றி சொல்லணுமே தவிர்த்து இப்படி என் மேலே சந்தேகப்பட்டு நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. கொஞ்சம் புரிஞ்சு பேசுங்க மீனா, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, நான் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மீனாவை திட்டுற மாதிரி பேசி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க ரோகிணி. ஆனால் ரோஹிணி மீனா கேட்ட கேள்விக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியாமல் இருந்ததுக்கு காரணம் நாம தானே அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை யாருக்கும் தெரியாமல் எடுத்தோம். மீனாக்கு வேற சந்தேகம் வந்துருச்சு, இதெல்லாம் முத்துவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனை வந்துடுமே, முதல்ல அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்தது நான் தானே முத்துவும் கண்டுபிடிச்சிட்டானா அவ்வளவுதான், வசமாக மாட்டிப்பேனே, என்ன செய்ய அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. ரோஹிணியோட ரூம்ல இருந்து சந்தேகத்தோட வெளியில போன மீனா யோசிக்கிறாங்க, ரோஹிணி பேசுறதெல்லாம் பார்த்தா சரியில்லை, ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க. நம்ம எந்த கேள்வி கேட்டாலும் பதில் பேசாம சமாளிக்கிறாங்களே தவிர்த்து அவங்க கிட்ட உண்மை எதுவுமே வெளியில வரல. அப்ப நான் சந்தேகப்பட்டதெல்லாம் சரிதான். ஒருவேளை ஏற்கனவே அங்கே பார்வதி அத்தை வீட்டில் இருந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தையும் இந்த ரோஹிணி தான் எடுத்திருப்பாங்க.
இவங்க மேலே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இவங்க செஞ்சது வெளியில் தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பணத்தை வந்து இவங்க மறுபடியும் பார்வதி அத்தை கிட்ட கொடுத்துருப்பாங்களோ. எனக்கு ரோஹிணி மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ஆனால் ரோஹிணி பதில் பேசாமல் சமாளிச்சுக்கிட்டே இருக்காங்களே, எப்படியாவது உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க மீனா. இங்கே விஜயா பார்வதி மேலே இருக்கிற கோவத்தில் இந்த பார்வதி வீட்டில் என் ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வச்சுருந்தா அந்த முத்துக்கிட்ட என்னை வசமாக மாட்டி விட்டு வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் என்னை அவமானப்பட்டு நிற்கிற மாதிரி செஞ்சுட்டா இந்த பார்வதி. இனி பார்வதியோட வீட்டுக்கும் போகக்கூடாது, பார்வதி கிட்ட பேசவும் கூடாது அப்படின்னு விஜயா பார்வதி மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிறதுனால பார்வதிக்கு இங்கே விஜயா நம்மக்கிட்ட பேசாமல் இருக்கா, எப்படியாவது பேச வைக்கணும்னு சொல்லி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பார்வதி. ஆனால் பார்வதி ஃபோன் பண்ணுறதை பார்த்து விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வச்சு நான் என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சேன், ஆனால் முத்து வந்து கேட்ட உடனே நான் வந்து அவளோட ஃப்ரெண்டுன்னு ப ஃப்ரெண்டுன்னு கூட யோசிக்காமல் முத்து மேலே உள்ள பாசத்தில் உண்மையை சொல்லி என்ன வசமாக மாட்டி விட்ட பார்வதியோட ஃபோன் எடுத்து நான் எதுக்கு பேசணும் அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமாக இருக்காங்க. இங்கே பார்வதி விஜயாவும் நம்ம வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிறா, ஃபோன் பண்ணாலும் பேச மாட்டேங்கிறா, டான்ஸ் கிளாஸ்க்குன்னு யாரும் வராமையும் இருக்காங்க. நம்ம நம்ம அண்ணன் வீட்டுக்கு போய் நம்ம அண்ணன் பசங்களெல்லாம் பார்த்துட்டு வருவோம், ரொம்ப நாள் ஆகுது, இப்படியே வீட்டில் இருந்து மட்டும் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஜயா கிட்ட சொல்லிட்டு என் அண்ணன் வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா என் மேலே உள்ள கோவத்தில் இந்த விஜயா ஃபோன் எடுத்து கூட பேச மாட்டேங்கிறாளே அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு பார்வதி அவங்க அண்ணனை பார்க்கறதுக்காக கிளம்பிடுறாங்க. பார்வதி அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு அங்கே ஏற்கனவே ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு செஞ்சிட்டு இருந்ததுனால அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் பேசி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க பார்வதி. அப்போ பார்வதியோட அண்ணன் பார்வதி கிட்ட, பார்வதி வீட்டில் தனியாக இருக்கிறதுனால அவங்க பொண்ணை வேணால் அனுப்பி வைக்கிறேன், நீ எதுக்கு தனியாக இருக்கணும், இல்லை எங்கள் வீட்லேயே வந்து இருந்துறேன் அப்படின்னு சொல்லும்போது, வேண்டாம் வேண்டாம், நான் தனியாக இருந்தே பழகிட்டேன், என்னைக்கு என் பசங்க மனசு மாறி அம்மான்ற பாசத்தில் என்னை வந்து பார்க்க வராங்களோ அப்போ நான் வந்து அவங்க கூடயே நான் போயிடுவேன், அது வரைக்கும் நான் தனியாக இருக்கிறது தான் நல்லது, என் பசங்களுக்கே யாருமா புரியல, இப்படி உங்கள் கூடலாம் வந்து இருந்து மட்டும் என்ன செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரி பார்வதி தான் நிலைமையை நினச்சி அவங்க அண்ணன்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. உடனே பார்வதி அவங்க அண்ணன் பொண்ணையும் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க அண்ணன் பொண்ணையும் கூட்டிகிட்டு இங்கே அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. பார்வதி இங்கே விஜயாவை பற்றி அவங்க அண்ணன் பொண்ணுக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்கல்ல உங்கள் ஃப்ரெண்டு we Vijaya அவங்களோட மருமக ரோஹிணி பெரிய பார்லரோட ஓனராக இருக்கிறதா சொன்னீங்களே அத்தை, என்னை நீங்கள் அந்த பார்லருக்கு கூட்டிகிட்டு போகிறீங்களா? எனக்கும் பார்லரில் போயிட்டு நிறைய வேலை இருக்குத்த, ஏற்கனவே பார்லருக்கு போகணும்னு நினச்சேன், உங்களுக்கு தெரிஞ்சவங்க பார்லர் இருக்கும்போது நான் இங்கே வந்தே எல்லாமே பார்த்துக்கலாமே நினச்சி தான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுறாங்க. அதை கேட்ட இங்கே வந்து பார்வதி சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம், அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி ரொம்ப நல்ல பொண்ணு, அதுவும் நான் தான் உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சால் உனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்வா தெரியுமா, இங்கே அப்பப்போ வீட்டுக்கு வந்து எனக்கு கூட உடம்பு முடியலன்னா அவள் தான் எல்லாம் எனக்கு உதவி செஞ்சுட்டு போவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்லத்த, நாளைக்கே கிளம்பி போவோம் அப்படின்ற மாதிரி பார்வதியும் அவங்க அண்ணன் பொண்ணும் வீட்டிலேருந்து பேசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணியும் வித்யாவும் ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்லி அவங்க அம்மாவையும் கிருஷியையும் பார்க்கறதுக்காக இங்கே ரோஹிணியோட அம்மா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே கிறிஷ் ரோஹிணியை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறான். கிறிஷுக்கு வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாத்தையுமே ரோஹிணி வந்து கொடுக்குறாங்க. கிறிஷும் அங்கே விளையாண்டுட்டு இருக்கும்போது இங்கே ரோஹிணி அவங்க அம்மா கிட்டே கேட்குறாங்க, அம்மா கிறிஷ் இப்போ நல்லா இருக்கான்லம்மா, அது மட்டும் இல்லாமல் கிறிஷை இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்கம்மா, எப்படியாவது என்னை பற்றின எல்லா உண்மையும் மனோஜ்கிட்ட சொல்லி புரிய வச்சு அந்த வீட்டில் நான் இருக்க முடியலனாலும் மனோஜை கூட்டிகிட்டு தனியாவது நான் போயிடுவேம்மா, கிறிஷ் கூட நான் ஒன்றா இருக்க தான் ஆசைப்பட்டுட்ருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே கிறிஷும் ரொம்ப சந்தோஷமாக, அம்மா என்ன சொல்கிறீங்கம்மா, என்னை உங்கள் கூடயே உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறீங்களா? எனக்கும் அப்படிதாம்மா ஆசையாக இருக்குது. என் கூட படிக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க அம்மா அப்பா கூட இருக்கிறாங்கம்மா, நான் மட்டும்தாம்மா பாட்டி கூட இருக்கேன். அவங்க அவங்க அம்மா செஞ்சு கொடுக்குற சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு எவ்வளோ சந்தோஷமாக அவங்க அம்மா அப்பா வெளியிலலாம் கூட்டிகிட்டு போனதாக சொல்லி என்கிட்ட பேசும்போது எனக்கு மட்டும் அப்படி யாரும் இல்லைன்னு நினைக்க தோணுதுமா. நீங்கள் என்னை அப்படி கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னா உங்கள் சொல் பேச்செல்லாம் கேட்பேன், என்னை இப்படி தனியாகவே விட்டுறாதீங்கம்மா, உங்கள் கூட ஒன்றாவே அந்த வீட்டில் இருக்கணும் தாம்மா நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு கிறிஷ் தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே ரோஹிணி கிட்ட சொல்லும்போது ரோஹிணி எதுவுமே பேச முடியாமல் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே பார்வதியும் அவங்களோட அண்ணன் பொண்ணும் ஏற்கனவே ரோஹிணியோட பார்லருக்கு போகணும்னு முடிவெடுத்ததால விஜயாவை போய் வீட்டில் பார்த்துட்டு அப்படி அப்படியே நம்ம ப ரோஹிணியோட பார்லருக்கும் போயிட்டு வரலான்னு பார்வதி அவங்க சொந்தக்கார பொண்ணையும் கூட்டிகிட்டு விஜயாவோட வீட்டுக்கு கிளம்பி போக விஜயாவும் அங்கே ரொம்ப கோவமாக உட்காந்துருக்காங்க. பார்வதி வர்றதை பார்த்தும் எந்த ஒரு சந்தோஷமும் இல்லாமல் அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு பார்வதி சொல்கிறாங்க விஜயா கிட்ட, என்ன விஜயா இன்னுமா நீ என் மேலே கோவமாக இருக்க? இங்கே பாரு, உன்னை பார்க்கறதுக்கு என் அண்ணன் பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நீ என் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு இருக்கியா என்ன? நீ தினமும் எனக்கு ரெண்டு மூணு முறை ஃபோன் பண்ணி பேசுவ, வீட்டில் ரொம்ப நேரம் என்கிட்ட பேசிகிட்டு இருப்ப, ஆனால் நீ இப்போ வராமல் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது விஜயா, உனக்கு நான் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன், இந்த முறை முத்து பேசுனதெல்லாம் கேட்டு என்னால் தாங்க முடியாமல் தான் நீ சொல்லாதன்னு சொன்ன உண்மையை கூட முத்துக்கிட்ட சொல்லிட்டேன், அதுக்காக இப்படியே என்கிட்ட பேசாமல் இருந்துருவியா என்ன? எனக்கு ஓ ஞாபகமாகவே இருக்குது விஜயா, எப்பயுமே என்கிட்ட சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க என் ஃப்ரெண்டு விஜயா என்கிட்ட பேசலன்னு என்னால் தாங்க முடியல, ஆனால் நீ ரொம்ப நல்லா தான் இருக்க போலையே அப்படின்னு சொல்லும்போது இங்கே விஜயாவும் வேற என்ன சொல்ல சொல்கிற பார்வதி, எனக்கு உண்மையாகவே உன் மேலே ரொம்ப கோவமாக தான் இருக்குது, அங்கே வக்கீல் கொடுத்த பணத்தை வச்சு என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன், ஏன் இந்த பணம் எனக்கு வந்த விஷயம் ரோஹிணிக்கு மனோஜுக்கு கூட தெரியக்கூடாதுன்னு நினச்சி உன்கிட்ட மட்டும்தான் நான் உண்மையை சொன்னேன், அந்த பணத்தை நீ நல்லா பார்த்துப்பன்னு பார்த்தா முத்துக்கிட்ட என்னை பற்றின உண்மையை சொல்ல போய் அந்த மீனா முன்னாடிலாம் நான் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்னேன், இதுக்கு காரணம் நீ தானே, அப்போ உன் மேலே எனக்கு கோவம் இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லும்போது பார்வதி சொல்கிறாங்க, போதும் விஜயா, அதை பற்றியே பேசிகிட்டு இருக்காத, இப்போ நான் உன் மருமக ரோஹிணியோட பார்லருக்கு தான் என் அண்ணன் பொண்ணை கூட்டிகிட்டு போகிறேன், ஏதாவது ரோஹிணி கிட்ட சொல்லணுமா அப்படின்னு கேட்கும்போது நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், உன் வேலையை மட்டும் பாரு, எனக்கு என்னைக்கு உன் மேலே இருக்கிற கோவம் குறையுதோ அன்னைக்கு நானே உன் வீட்டுக்கு வரேன், அது வரைக்கும் நீ எனக்கு ஃபோனும் பண்ணாத, நானும் உங்ககிட்ட பேச போகிறதில்ல அப்படின்னு விஜயா ரொம்பவே கோவமாக சொல்லிடுறாங்க. உடனே பார்வதியும் அவங்க அண்ணன் பொண்ணை கூட்டிக்கிட்டு இந்த விஜயா கிட்ட பேசி புரிய வைக்கலாம், மறுபடியும் விஜயாவை நல்லபடியாக என்கிட்ட பேச வைக்கணும்னு பார்த்தா இந்த விஜயாவுக்கு என் மேலே இருக்கிற கோவம் கொஞ்சம் கூட குறையாது போல அப்படின்னு பேசிக்கிட்டே அவங்க அண்ணன் பொண்ணை கூட்டிகிட்டு ரோஹிணியோட பார்லருக்கும் கிளம்பிடுறாங்க. இங்கே ரோஹிணிக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கிறதுனால ரோஹிணி இங்கே வந்து சிட்டிக்கு தர வேண்டிய அந்த வட்டி பணத்தை தர மறந்துடுறாங்க. இதை பணத்தை வாங்குறதுக்காக சிட்டி ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணும்போது ரோஹிணி யோசிக்கிறாங்க, என்ன இந்த சிட்டி எனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணுறாரு? அதான் அந்த பிஏ தினேஷ்க்கு கொடுக்க வேண்டிய ரெண்டு லட்ச ரூபா பணத்தையும் கேட்டு வாங்க போய் தான் நான் இப்போ வசமாக மாட்டிக்கிறதாவே இருக்கிறேன். இந்த மீனாவுக்கும் என் மேலே சந்தேகம் வந்துருச்சு. பார்வதி அத்தை நான் தான் ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்தேன்னு மீனா கிட்ட சொல்லிட்டாங்க. இதனால் நான் என்னைக்கு வீட்டில் உள்ளவங்ககிட்ட வசமாக மாட்டிக்க போகிறேன்னு தெரியாமல் இருக்கேன். மறுபடியும் இந்த சிட்டி எதுக்காக ஃபோன் பண்ணுறாரு, நம்ம ஃபோன் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஃபோன் எடுக்காமல் இருக்கிறாங்க ரோகிணி. ரோஹிணி இப்படி செஞ்சதால சிட்டி யோசிக்கிறாரு, வர வர இந்த ரோஹிணிக்கு நம்ம மேலே பயமே இல்லை, நம்ம ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்க, வட்டி பணத்தையும் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படியே இருந்தால் பிஏ தினேஷை காரணமாக வச்சு இந்த ரோஹிணி கிட்டேருந்து நிறைய பணத்தை வாங்கலாம்னு நினச்சது நடக்காமையே போயிருமே. நம்ம மேலே இந்த ரோஹிணிக்கு கண்டிப்பாக பயம் இருந்தால் தான் இந்த பிஏ தினேஷை தினேஷை சொல்லி நம்ம நிறைய பணம் வாங்க முடியும். அதனால் ரோஹிணிக்கு நம்ம மேலே பயம் இருக்கிற மாதிரி ஏதாவது செஞ்சே ஆகணும். பேசாமல் ரோஹிணியோட பார்லரில் போய் பெரிய பிரச்சனை செஞ்சுருவோம். நம்ம ஃபோன் பண்ணால் எடுக்கணும் அப்படின்ற எண்ணம் அந்த ரோஹிணிக்கு இருக்கணும். நம்ம மேலே பயம் இருந்தால் தான் நாம் கேட்குறப்பெல்லாம் இந்த ரோஹிணி பணம் தருவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி யோசிச்ச சிட்டி ரோஹிணி மேலே இருந்த கோவத்தில் ரோஹிணி வேலை பார்க்குற பார்லருக்கே கிளம்பி போயிடுறாரு. இதை எதிர்பார்க்காத ரோஹிணி சிட்டி பார்லருக்குள்ளே வரதை பார்த்த உடனே இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, என்ன சிட்டி எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, ரோஹிணி மேடம் நான் ஃபோன் பண்ணப்பவே நீங்கள் எடுத்திருந்தா நான் எதுக்கு உங்களை தேடி வரப்போகிறேன்? மாதம் மாதம் வட்டி பணத்தை கொடுக்கணும்னு ஞாபகம் இல்லையா என்ன? அந்த தினேஷோட பிரச்சனை உங்கள் பக்கம் வரக்கூடாதுன்னு தினேஷ் ஏதாவது செய்யணும்னு எத்தனை முறை என் ஆஃபீஸை தேடி வந்திருப்பீங்க. உங்களுக்கு நானும் உதவி செஞ்சுருக்கேன். ஆனால் இப்போ நீங்கள் என்னடானா நான் ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேங்கிறீங்க. என் மேலே பயம் இல்லாமல் ஆயிடுச்சுல மேடம். உங்களுக்கு உதவி செய்ய போயிட்டு எவ்வளோ பிரச்சனை எனக்கு வந்திருக்கு தெரியுமா? ஆனால் நீங்கள் எனக்கு உதவி இது செஞ்சுருக்கீங்கன்றதுக்காக நான் எல்லாத்தையுமே அமைதியாக இருக்கேன். ஆனால் நீங்கள் என்னடானா தர வேண்டிய பணத்தை தராமல் இருக்கீங்க, வட்டி பணத்தை கொண்டு வந்து கொடுக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. உடனே இங்கே ரோஹிணி யோசிக்கிறாங்க, இருங்க எனக்கு மறந்து போச்சு சிட்டி, இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து நான் கண்டிப்பாக பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்றேன். ஆனால் அதுக்காக பார்லரை தேடி வர வேண்டிய அவசியம் இல்லையேன்னு சொல்லும்போது, நீங்கள் ஃபோன் எடுத்து பேசியிருந்தா நான் எதுக்கு மேடம் இங்கே வரப்போகிறேன், நீங்கள் ஃபோன் எடுக்கல அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி சொல்கிறாங்க வித்யா கிட்ட, வித்யா உங்ககிட்ட ஏதாவது பணம் இருக்கா, நம்ம இப்போ சிட்டிக்கிட்ட கொடுத்து அனுப்பிடுவோம், இந்த சிட்டியோட பிரச்சனை எனக்கு அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்ல, என்கிட்ட ஏது பணம்? அது மட்டும் இல்லாமல் உனக்கு உதவி செய்ய என்னைக்கு வந்தனோ அன்னையிலேருந்து என்கிட்ட இருக்க பணத்தெல்லாம் நீ தான் பயன்படுத்திட்டு இருக்க ரோஹிணி. இப்போ இந்த சிட்டியை இங்கேருந்து கிளம்ப சொல்லு. அதுவும் இந்த பார்லரோட ஓனர் இதை பார்த்துட்டாங்கன்னு வை, அவ்வளவுதான், நீ வசமாக மாட்டிப்ப. இருக்கிற வேலையும் இல்லாமல் போச்சுன்னா உன் விஜயாத்த உன்னை அவ்வளவுதான், வீட்டில் இருக்காதுன்னு சொல்லிடுவாங்க. நீ தான் இந்த பார்லரோட ஓனர்னு எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. முதல்ல சிட்டிக்கிட்ட பணத்தை அப்புறமா தரேன்னு சொல்லி சமாளித்து இங்கேருந்து அனுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க வித்யா. உடனே இங்கே சிட்டி சொல்கிறாங்க, உங்களுக்கு பணம் கொடுக்கணும்னு ஞாபகம் இல்லை, அதான் ஞாபகப்படுத்திட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, சிட்டி இப்போ இங்கேருந்து கிளம்புங்க, நிறைய கிளைண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்காங்க, இங்கே வந்து பிரச்சனை செய்கிறதெல்லாம் பெரிய தப்பாயிரும். அது மட்டும் இல்லாமல் நான் பணத்தை ஏற்பாடு பண்ணிவிட்டு சீக்கிரமாகவே கொண்டு வந்து கொடுத்துட்றேன். இனி மாதம் மாதம் சரியாக உங்கள் வட்டி பணத்தை நான் கொண்டு வந்து கொடுத்துருவேன். இப்படி நீங்கள் வீடு தேடி வர்றது, இங்கே பார்லருக்கு வர்றதுன்ற வேலையெல்லாம் நீங்கள் வச்சுக்காதீங்க, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, நான் பணத்தை கொடுத்துட்றேன் சிட்டி அப்படின்னு சொல்லி சமாளித்து சிட்டியை அங்கேருந்து அனுப்பிடுறாங்க ரோஹிணி. அந்த சமயம் இங்கே பார்வதி அவங்க அண்ணன் பொண்ணை கூட்டிக்கிட்டு ரோஹிணியோட பார்லருக்கு போகும்போது சிட்டி பார்லர்லேருந்து வெளியில் வரதை பார்த்துடுறாங்க. பார்த்த பார்வதியும், என்ன இது சிட்டியாச்சே, இந்த சிட்டி எதுக்கு இந்த ரோஹிணியோட பார்லருக்கு வந்துட்டு போகிறாங்க? ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, இந்த சிட்டி என்னடானா வட்டி பணம் கொடுக்குறவனாச்சே, இவனுக்கு இங்கே என்ன வேலை, என்னன்னு போய் பார்ப்போன்னு சொல்லிட்டு இங்கே பார்வதியும் அங்கே பார்லருக்கு வரும்போது இது எதுவுமே தெரியாத ரோஹிணி வித்யாவை கூட்டிகிட்டு அவங்க ரூமில் போய் பேசிகிட்டு இருக்காங்க. பாத்தியா வித்யா, இந்த சிட்டி எப்படிப்பட்ட வேலை செஞ்சுருக்கான்னுட்டு, இங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபெல்லாம் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, நான் கடன் வாங்கியிருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இந்த சிட்டி வேணும்னே தான் இப்படி வந்து செஞ்சுருக்கான், இவன் ஃபோன் பண்ணப்பவே நான் எடுத்து பேசியிருந்தா சிட்டி கண்டிப்பாக இப்படி வந்திருக்க மாட்டான், மாதம் மாதம் இனி வட்டி பணத்தை சரியாக கொடுத்துடணும், இல்லைனா சிட்டி இந்த பார்லருக்கு வந்த மாதிரியே வீட்டுக்கு வந்துட்டானா அவ்வளவுதான், இங்கே விஜயாத்தக்கிட்டையும் இந்த மனோஜ்கிட்டையும் நான் வசமாக மாட்டிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த வித்யா சொல்கிறாங்க, இதுக்கு தான் சொன்னேன் வீட்டில் உண்மையை சொல்லிடுன்னு, ஒவ்வொரு உண்மையாக உன்னை பற்றி வெளியில் வரும்போது உன் வீட்டில் உன் விஜயாத்தையும் மனோஜும் உன்னை என்ன ஏற்றுப்பாங்க நான் நினைக்கிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்லருக்கு வந்த பார்வதி அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் இங்கே பார்லருக்கு வந்துட்டு போகிறது சிட்டி தானே, ஆமாம் யாராவது இங்கே பார்லரில் இவங்கக்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்களா, அதனால தான் இந்த சிட்டி வந்துட்டு போகிறாரா என்னன்னு கேட்க, அதுக்கு அந்த ஸ்டாஃபும் நாங்கள் யாரும் கடன் வாங்கலை, இங்கே ரோஹிணி வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்க தான் இந்த சிட்டிக்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்காங்க, மாதம் மாதம் வட்டி பணத்தை ஒழுங்காக கொடுக்கலன்னு இங்கே பார்லருக்கே வந்து பணத்தை கேட்டுட்டு போகிறாரு சிட்டி அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற, ரோஹிணியா? ரோஹிணி தானே இந்த பார்லரோட ஓனரே, அவ எதுக்குமா இந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ன மேடம் சொல்கிறீங்க, ரோஹிணி எங்களை மாதிரியே இந்த பார்லரில் வேலை பார்க்குற ஸ்டாஃப் தான், அவங்க ஒன்றும் இந்த பார்லரோட ஓனர் கிடையாது, நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறீங்க போலையே அப்படின்னு பார்லரில் வேலை பார்க்குற ஸ்டாஃப் பார்வதிக்கு புரிய வைக்கிறாங்க.
இங்கே பார்வதிக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது, ஒன்றுமே புரியாமல் என்னம்மா பேசுகிற, இந்த ப இவ்வளோ பெரிய பார்லரோட ஓனர் இந்த ரோஹிணி தானம்மா அப்படின்னு கேட்குறாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், கொஞ்ச நேரத்தில் பார்லரோட ஓனரே இங்கே வந்துடுவாங்க, அப்போ நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ரோஹிணி ஓனர் கிடையாது, எங்களை மாதிரியே இங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப், மாதம் மாதம் அவங்களுக்கு இங்கே ஓனர் தான் சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்ற உண்மையை சொல்லிடுறாங்க. இங்கே ரோஹிணி பார்லரில் வேலை பார்த்த ஸ்டாஃப் மூலமாக பார்வதிக்கு ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சதால பேரதிர்ச்சி அடைகிறாங்க பார்வதி. இந்த ரோஹிணி இவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்திருக்கா, இத்தனை நாள் இந்த பார்லர் ரோஹிணியோட இதுன்னு நானும் நினச்சிட்டு இருந்தேன், விஜயாவும் அப்படி தானே நம்பிட்டு இருக்கா, ஆனால் இந்த ரோஹிணி எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திருக்காளேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாஃப் கிட்ட பார்வதி கேட்குறாங்க. ஏமா இந்த ரோஹிணி இந்த பார்லரை வித்துட்டாங்களா, எவ்வளோ பணத்துக்கு விற்றாங்க, எப்போம்மா இதெல்லாம் நடந்துச்சுன்னு கேட்க, இதெல்லாம் நடந்து ஏழு எட்டு மாதத்துக்கு மேலே ஆகுது, அந்த ஏதோ பண தேவை இருக்குன்னு சொல்லி இங்கே ஓனர்கிட்ட இந்த பார்லரை வித்துட்டாங்க ரோஹிணி, இப்போ ஸ்டாஃபாக வேலை பார்க்குறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் ரோஹிணி அத்தை விஜயாவோட ஃப்ரெண்டு தானே, ஏற்கனவே உங்களை ஒரு முறை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா என் அண்ணன் பொண்ணை கூட்டிகிட்டு வந்தேன், ரோஹிணியோட பார்லர் ஆச்சே அப்படின்ற உரிமையோடு வந்தேன், ஆனால் ரோஹிணி இப்படியெல்லாம் செஞ்சுருக்கான்னு எனக்கு தெரியவே தெரியாதுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் ரோஹிணியை பார்க்க வந்தீங்களா, நான் வேணா அவங்கள கூப்பிடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபும் ரோஹிணி கிட்ட இங்கே பார்வதி வந்திருக்காங்க அப்படின்றத சொல்கிறதுக்காக போகிறாங்க. இங்கே பார்வதிக்கு ஒன்றுமே புரியல, ரோஹிணி இவ்வளோ நம்ப வச்சு ஏமாத்திருக்கா, அது மட்டும் இல்லாமல் இந்த சிட்டிக்கிட்ட வேற நிறையா பணத்தை கடன் வாங்கியிருக்கானா, இவளுக்கு பண தேவை இருக்குன்னு பார்லரில் விற்றுருக்கா, கடன் வாங்கியிருக்கா, இது எதுவுமே விஜயாவுக்கு தெரியாது போலயே, இது எதுவுமே தெரியாத விஜயா ரோஹிணி ரொம்ப நல்ல மருமகன்னு சொல்லி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கா. நானும் மீனா கிட்ட அப்படி தானே சொன்னேன், வீட்டுக்கு ஏற்ற மருமகளா ரோஹிணி இருக்கா, வீட்டில் பிரச்சனை நடந்தாலே ரோஹிணியால் தாங்கிக்க முடியலன்னுட்டு, ஆனால் இந்த ரோஹிணி யாருக்கும் தெரியாமல் இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செஞ்சு உண்மையெல்லாம் மறைச்சிருக்காளேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பார்வதி வந்திருக்காங்கன்னு ரோஹிணிக்கு தெரிஞ்ச உடனே ரோஹிணி யோசிக்கிறாங்க, என்ன வித்யா எதுக்காக இந்த பார்வதி அத்தை இப்போ வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்வதியை பார்க்க போகிறாங்க. இங்கே பார்வதியும் ரோஹிணி கிட்ட பேசிட்டு, ஒன்றும் இல்லை ரோஹிணி, நான் சும்மா தான் உன்னை பார்க்க வந்தேன், இந்த வழியாக வேலை இருந்தது அதான் உன்னை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன், நான் கிளம்புறமா அப்படின்னு ரோஹிணியை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட பார்வதி எதுவுமே ரோஹிணி கிட்ட பேசாமல் அவங்க எதுக்காக அங்கே வந்தாங்களோ அந்த வேலையவும் செய்யாமல் ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ரோஹிணிக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனை இருந்ததால் பார்வதிக்கு உண்மை எல்லாமே தெரிஞ்சு போச்சுன்னு தெரியாமல் இங்கே ரோஹிணியும் அவங்க பாட்டுக்கு வித்யா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்வதி வர வழியில் யோசிக்கிறாங்க, இந்த விஜயா என்னடானா என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கா, இங்கே விஜயா கிட்ட ரோஹிணியை பற்றி சொல்லியே ஆகணும், இவ்வளோ உண்மையை மறைச்சி ஏமாத்திட்டு இருக்க ரோஹிணியோட லட்சணம் கண்டிப்பாக விஜயாவுக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு உடனே பார்வதி அவங்க அண்ணன் பொண்ணை வீட்டில் விட்டுட்டு விஜயாவை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. இங்கே விஜயாவும் அண்ணாமலையும் பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்வதி வரதை பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க, என்ன பார்வதி உன்கிட்ட எத்தனை முறை சொல்கிறது, என்னை தேடி வராத, நான் உன்கிட்ட பேச மாட்டேன்னுட்டு, இப்போ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை விஜயா, உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கேன். நீ என்னை வரக்கூடாதுன்னு சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் உன் மருமகளை பற்றி நான் சொல்லணும்னு சொல்ல, என்னம்மா மீனாவை பற்றி பேச வந்திருக்கியா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. அதுக்குடனே இங்கே வி விஜயாவும், என் மருமகன்னா ரோஹிணியை பற்றி தான், நான் இன்னும் மீனாவை மருமகளாக ஏற்றுக்கவே இல்லை, மீனா உங்கள் மருமகங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே பார்வதி சொல்கிறாங்க, ஆமாம் விஜயா, ரோஹிணியை பற்றி தான் ஒரு உண்மையை சொல்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு கேட்க, அது என்ன ரோஹிணியை பற்றி ஏதோ உண்மையை சொல்ல போகிறேன்னு சொல்கிற? ரோஹிணி எந்த உண்மையும் இது வரைக்கும் என்கிட்ட மறைச்சதில்லை, அப்படி ரோஹிணியை பற்றி எந்த உண்மை உனக்கு தெரிய வந்தது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை விஜயா, இன்னைக்கு என் அண்ணன் பொண்ணையும் கூட்டிகிட்டு அங்கே பார்லருக்கு போனதுக்கப்புறமா தான் தெரிய வந்தது, ரோஹிணி உனக்கு தெரியாமல் அந்த பார்லரை விற்றுட்டாளாம். அந்த பார்லரில் விற்றது மட்டும் இல்லாமல் ஏதோ பண தேவை இருந்துதான், அது அதுக்காக தான் அந்த பார்லரில் யாருக்கோ கொடுத்துருக்கா போல. இப்படி நடந்து ஏழு எட்டு மாதத்துக்கு மேலே ஆகுதான். இப்போ ரோஹிணி வந்து அந்த பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறா, சம்பளம் வாங்கிட்டு இருக்காளாம். ஆனால் அந்த பார்லரோட ஓனர் வேற யாரோவாம் அப்படின்ற உண்மையை சொல்லும்போது இங்கே அண்ணாமலை பார்வதி கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்ல, ஆமாண்ணே நான் உண்மையை தான் சொல்கிறேன். இன்றைக்கி ரோஹிணிக்கு தெரியாமல் ரோஹிணி கிட்ட சொல்லாமையே நான் அங்கே பார்லருக்கு போனேன். அந்த ஸ்டாஃப் தான் எல்லா உண்மையும் சொன்னாங்க. ஆனால் நான் போகும்போதே ஒரு பிரச்ச பெரிய பிரச்சனை நடந்தது. ஏன்னா ரோஹிணியை பார்க்கறதுக்கு பார்லருக்கு அந்த சிட்டியே வந்திருந்தான். என்ன ஏதுன்னு அங்கே விசாரிக்க போய் தான் எனக்கு தெரிய வந்தது, ரோஹிணி சிட்டிக்கிட்ட மூணு மூன்று லட்ச ரூபாய்க்கு மேலே நிறையா பணத்தை கடனாக வாங்கியிருக்கா போல. மாதம் மாதம் வட்டி பணத்தை கெட்டலன உடனே அங்கே சிட்டி ரோஹிணியை பார்க்க பார்லரில் தேடி போயிட்டு அங்கே பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கான். நான் அங்கே போகும்போது இது எல்லாமே நடந்தது. அதனால தான் எனக்கு தெரிய வந்தது விஜயா. என்னதான் இருந்தாலும் நான் உன் ஃப்ரெண்டு, நான் தான் ரோஹிணியை மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சேன். ஆனாலும் ரோஹிணியை பற்றின உண்மை தெரியாமல் நம்ம இத்தனை நாள் இப்படி இருந்திருக்கோம். நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். ரோஹிணி நிறைய கடன் வாங்கியிருக்கா, அதுவும் உனக்கு தெரியாமல் பார்லரில் வேற வேற யாருக்கோ கொடுத்துட்டு பணத்தையும் வாங்கியிருக்கா. இவ்வளோ பண பிரச்சனையில் இருக்கிற ரோஹிணி எப்படி ஒரு பணக்காரியாக இருக்க முடியும் விஜயா? நாம தான் ஏமாந்துட்டோம் போல. எனக்கு என்னவோ ரோஹிணி சொல்கிறதுல கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. ரோஹிணியோட அப்பா மலேசியாவில் இருக்காரு, மாமா பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்காருன்னு ரோஹிணி சொன்னதை நம்பி நம்ம ஏமாந்துருக்கோம். எனக்கு என்னவோ ரோஹிணி சொன்னது எல்லாமே பொய்ன்னு தான் தோணுது அப்படின்ற எல்லா உண்மையவும் பார்வதி இங்கே விஜயா முன்னாடியும் அண்ணாமலை கிட்டேயும் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட விஜயா, என்ன பார்வதி சொல்கிற, அந்த பார்லர் ரோஹிணி இது கிடையாதா? ரோஹிணி தானே பார்லரோட ஓனராக இருக்கிறதா சொல்லி மாதம் மாதம் எனக்கு ஐயாயிரம் பத்தாயிரம்னு கொடுத்துட்ருக்கா. அவள் எப்படி அங்கே வேலை பார்க்க முடியும்? அப்படி ஏதாவது செஞ்சுருந்தா கூட என்கிட்ட சொல்லியிருப்பாளே. ஏற்கனவே பார்லரோட பேரை மாற்றிருக்கேன்னு சொன்னதுக்கே நான் அவ்வளோ கோவப்பட்டேன். ஆனால் பார்லரில் இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்து பணத்தை வாங்கியிருக்கான்னு எனக்கு தெரியவே தெரியாது. நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதானா பார்வதின்னு சொல்ல, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். இன்னும் ரோஹிணியை நம்பாத, ரோஹிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடாத. மீனாவை மாதிரி இந்த ரோஹிணி கிடையவே கிடையாது. மீனா யார்கிட்டையும் பொய் சொல்ல மாட்டா, ஏமாத்தணும்னு நினைக்க மாட்டா. ஆனால் இந்த ரோஹிணி சொன்னது எல்லாமே பொய் தான்.
விஜயா, நீ இன்னும் நம்பக்கூடாது இந்த ரோஹிணியை தான்றதுக்காக தான் உண்மையை சொல்லிட்டு போகிறதுக்காக வந்தேன். நீ என் ஃப்ரெண்டு தானே, அதுக்காக தான் உனக்கு இந்த உதவி செய்கிறதுக்காக வந்தேன்னு சொல்ல ரோஹிணியை பற்றின உண்மை இங்கே விஜயாவுக்கு பார்வதி மூலமாக தெரிய வருது. உடனே அண்ணாமலை, என்ன விஜயா இதெல்லாம், ரோஹிணி இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கா, யாரை கேட்டு இதெல்லாம் செஞ்சிட்ருக்கா ஓ மருமக ரோஹிணி அப்படின்னு அண்ணாமலை கோவப்படுறாரு. அதுக்கு விஜயாவும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சிட்டிக்கிட்ட கடன் வாங்குற அளவுக்கு இந்த ரோஹிணி போயிருக்கானா கண்டிப்பாக பெரிய உண்மையை மறைச்சிருக்கான் தாங்க தோணுது. இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், என்ன ஏதுன்னு நானே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க விஜயா. இங்கே ரோஹிணி எப்பயும் போல் வேலையை முடிச்சுட்டு மனோஜ் கூட பேசிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமாக வரும்போது இங்கே விஜயா ரொம்ப கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு மனோஜ் கேட்குறாங்க, அம்மா என்னம்மா நீங்கள் டான்ஸ் கிளாஸ்க்கெலாம் போகிறது இல்லையா, ஏம்மா கோவமாக இருக்க மாதிரி இருக்குன்னு கேட்க இங்கே உடனே விஜயாவும் ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க, ஏம்மா ரோஹிணி நீ பார்லரோட ஓனராக இருக்கியா இல்லை அந்த பார்லரில் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறியா, உனக்கு மாதம் மாதம் சம்பளம் தரது யாரு அப்படின்னு கேட்கும்போது ரோஹிணியை சொல்கிறாங்க, அத்தை என்னத்தை பேசுகிறீங்க, நீங்கள் தானே எனக்கு அந்த பார்லர்லாம் வச்சு கொடுத்தீங்க, நான் அதோட ஓனர் தான் அத்தை, என்ன திடீர்னு சந்தேகப்பட்டு கேட்குறீங்க, நான் தான் அங்கே வேலை பார்க்குற எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்துட்ருக்கேன், நான் யார்கிட்ட சம்பளம் வாங்கணும், எதுவும் புரியாமல் ஏன் தான் இப்படிலாம் பேசுகிறீங்கன்னு கேட்க, எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு பார்வதி உன் பார்லருக்கு வந்தால அங்கே இருக்கிற ஸ்டாஃப் மூலமாக எல்லா உண்மையும் பார்வதிக்கு தெரிய வர எல்லா உண்மையும் என்கிட்டயும் வந்து சொல்லிட்டா. அது மட்டும் இல்லாமல் உன் பார்லருக்கு எதுக்கு அந்த சிட்டி வரணும், சிட்டி கிட்ட வேற நிறைய பணத்தை கடன் வாங்கியிருக்க போல அப்படின்னு ஒவ்வொரு கேள்வியாக விஜயா கேட்க ஆரம்பிக்கும் போது இங்கே ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே மனோஜும், அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, ரோஹிணி ஸ்டாஃபாக வேலை பார்க்குறாளா, என்ன ரோஹிணி இதெல்லாம்னு கேட்கும்போது, இல்லை மனோஜ் அம்மா ஏதோ தப்பாக புரிஞ்சிருக்காங்க உங்கள் அம்மா அப்படின்னு சொல்லும்போது, பொய் சொல்லாத ரோஹிணி, நீ மறுபடியும் உண்மையை மறைக்கணும்னு நினச்சினா அப்புறம் இந்த வீட்டில் நீ மருமகளாக இருக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், பார்வதி என்னைக்கும் பொய் சொல்ல மாட்டா ரோஹிணி, நீ தான் உண்மையை மறைக்கிற, இத்தனை நாள் உன்னையே நம்பிட்டு இருந்த விஜயாவை ஏமாத்திட்டு இருந்திருக்க, பார்வதி எல்லா உண்மையும் சொல்லிட்டா, இன்னும் நீ உண்மையை மறைச்சுன்னா அவ்வளவுதான். சிட்டி எதுக்காக உன்கிட்ட வட்டி பணம் கேட்டு வரணும், எவ்வளோ பணத்தை கடனை வாங்கியிருக்க, ஆமாம் கடன் வாங்கின பணத்தை என்னதான் செஞ்ச, இப்படி உனக்கு பார்லர் சொந்தமே இல்லைன்னு தெரிஞ்சிருந்தோம் தினமும் போய் பார்லரில் வேலை பார்க்குற வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குற நீ பார்லரோட ஓனர்னு போய் சொல்லிட்டு இருந்திருக்க. உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பார்லரோட பேரை மாற்றினதே நீ என்கிட்ட சொல்லாமல் செஞ்சதால் உன்னை நான் வெளுத்து வாங்கினேன், இதெல்லாம் மறந்துருச்சா ரோஹிணி, இதில் உனக்கு பார்லரே சொந்தம் இல்லைன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க, பார்லரோட ஓனர் வேற யாரோமே, ஆமாம் பார்லரை யாருக்கோ கொடுத்துட்டு பணத்தை வேற வாங்கியிருக்க, அந்த பணத்தை என்ன செஞ்சேன்னு கூட நீ இத்தனை நாள் சொல்லாமல் ஏமாத்திட்டு இருந்திருக்க, இப்போ நீ உண்மையை சொல்லலைன்னா அவ்வளவுதான், அப்புறம் தெரியும் இந்த விஜயா யாருன்னுட்டு அப்படின்னு ரொம்ப கோவமா இங்கே விஜயா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க ரோஹிணியை. ரோஹிணி யோசிக்கிறாங்க, பார்வதியத்தை பார்லருக்கு வந்துட்டு என்கிட்ட ஒழுங்காக பேசாமல் போனதுக்கு காரணம் இதுதான் போல, ஸ்டாஃப் மூலமாக எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு நான் நிறைய கடன் வாங்கியிருக்கேன், அந்த பார்லரும் எனக்கு சொந்தமான பார்லர் இல்லை அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்கே வந்து வசமாக மாட்டி விட்டுட்டாங்க.
இங்கே விஜயாத்தைக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே மீனா என் மேலே சந்தேகப்பட்டுட்டு இருந்தது போதாதுன்னுட்டு இப்போ விஜயாத்தை உண்மை என்னன்னு கேட்குறாங்க. இந்த பணத்தெல்லாம் என்ன செஞ்சேன்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டேனே இந்த பார்வதி அத்தையால், என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே மனோஜை பார்க்குறாங்க ரோகிணி. உடனே மனோஜும், என்ன ரோகிணி, நீ அம்மாவை மட்டும் இல்லை என்னையும் பொய் சொல்லி ஏமாத்திருக்க, எங்கள் அம்மா கேட்குற கேள்விக்கு பதில் பேசாமல் இருக்க, உண்மையை சொல்லு ரோஹிணி அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்க ரோஹிணி அமைதியாகவே நிற்கிறாங்க. ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க.